ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 18ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சியினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களானது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்கும், அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். கடந்த சில காலகட்டங்களாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனைகளும் மன நிம்மதி குறைவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். அதே போல் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பாங்க. அந்த ஒரு நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடுமா, இல்லை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளானது தொடரப்போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கின்றதா, இவர்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி 18ஆம் தேதியன்று கிரக சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு இந்த கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் வியாழன் பகை கிரகமான சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை யோகங்கள் பெற்றிருக்கின்றார். அதனால நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். தெய்வீக சிந்தனைகளானது உங்களுக்கு மேலோங்கும். கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க முற்படுவர். கடன் சுமைகளானது அதிகரித்து கவலைகளானது உங்களுக்கு கூடுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலெடுத்த ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும் என்றாலுமே அவற்றை செயல்படுத்த இயலாது. செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு பிள்ளைகளுடைய வழியில் நல்ல தகவலானது கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி, பாக்கியஸ்தானாதிபதியாக விளங்குபவர் சூரியன். இவை ஒன்றாக இணையும் பொழுது நல்ல பலன்கள் உங்களை தேடி வருங்க. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைகளில் புரளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. கொடுக்கல் வாங்கலானது சீராகவும் சிறப்பாகவும் அமையுங்க. பணிபுரியக்கூடிய இடத்தில் பாராட்டும் புகழும் கூடும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகளானது வந்து சேரும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி ஆவதனால புனித பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. புகழ்மிக்க புரோதன கோவில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்று வழிபட்டு வருவீர்கள். அதேபோல் பிள்ளைகளுடைய வழிகளில் ஒத்துழைப்பானது கிடைக்குங்க. அவர்களினுடைய எதிர்கால நலன்களை கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது உண்டு.
குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களினுடைய சம்பாத்தியங்களானது கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியானது பெருகும். நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாகவே வந்து அமையுங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல் ஆதாயத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுத்த முயற்சியானது வெற்றியாகுங்க. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். உடல் நலங்களானது சீராக மாற்று மருத்துவங்களானது கை கொடுக்கும். மேலுமே மாசி 14ஆம் தேதியன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். கேந்திர அதிபதியினுடைய தோஷங்கள் பெற்ற கிரகம் நீச்சம் பெறுவது யோகம்தான். கல்யாண கனவுகள் நினைவாகும். அதேபோல் வாழ்க்கை துணையோடு வந்த பிரச்சனைகளானது அகலுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய உங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்ப. வியாபாரத்தில் புதிய யுத்திகளை நீங்கள் கையாளுவீர். உள்ளத்தில் உற்சாகங்களானது குடிக்கொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகளானது தானாகவே வந்து மகிழ்ச்சிப்படுத்துங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்த முயற்சிகள் அரைகுறையாக நின்றிருந்தால் அது இப்பொழுது முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். அதேபோல் உத்தியோகத்தில் சம்பள உயர்வுகளானது ஏற்பட்டு உங்களுக்கு சந்தோஷத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. செயல்பாட்டில் வெற்றியானது கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்களானது உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியானது கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்களானது கைகூடி வரும். மாணவ மாணவிகளுக்கு சிந்தனையில் தெளிவுகளானது பிறக்குங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். பண தேவைகளானது உங்களுக்கு பூர்த்தியாகும். மேலுமே தனுசு ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியும் பல வகையிலும் வளர்ச்சியும் தரக்கூடிய காலகட்டங்களாக அமையுங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது இப்பொழுது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவானது கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படுங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளானது இப்பொழுது சாதகமாகவே வந்து முடியுங்க. சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதேபோல் இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு மேம்படுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான திருப்புமுனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது காணப்படும். பணிகளில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உரிய அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது இப்பொழுது கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனைகளும் லாபங்களும் கூடுதலாகவே வந்து இருக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். புதிய முயற்சிகளானது வெற்றி பெறுங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளானது ஏற்படக்கூடும். பற்று வரவில் கவனங்களானது தேவை.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமாக வந்து இருக்கும். நேரத்தில் உங்களுக்கு புத்தி கூர்மையுடன் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய எதிர்காலங்கள் தொடர்பான திட்டங்கள் மனதில் உங்களுக்கு தோன்றுங்க. எதையுமே முன்னேற்பாட்டுடன் வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். விவேகங்களானது உண்டாகும். அதேபோல் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகளானது காணப்படுங்க. வீண் அலைச்சல்கள், எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதில் தாமதங்களானது ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணங்கள் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீர்கள். எதையுமே புத்திசாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிப்பீர்கள். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் ஆர்வங்களானது உண்டாகும். ஆசிரியர்களினுடைய ஆதரவுடன் படித்து தேர்வில் வெற்றியும் பெறுவீர். கலைத்துறையினருக்கு சிறப்பான ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு சமூக அந்தஸ்தானது உயருங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்குங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உண்டாகும். அரசாங்கம் மூலமாக லாபங்களானது ஏற்படுங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாகவே வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபார போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு குறையக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணவரவானது இருக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது இப்பொழுது நீங்குங்க. உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். குடும்ப செலவுகளானது அதிகரித்து காணப்படும். வெளியூர் பயணங்களின் போது உங்களுக்கு கவனங்களானது தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்ட நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள பூரட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும்போது ஒரு முறைக்கு பல முறை வந்து பார்த்திங்கன்னா யோசித்து முடிவெடுப்பது தாங்க உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு இருமுறை வந்து யோசித்து அது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஆராய்ந்த பின்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு முடிவை வந்து எடுங்க. பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகளானது ஏற்படுங்க.
அதேபோல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. புதிய நபர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்ட நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. பெரியோர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியங்களும் தன்னம்பிக்கையும் உண்டாகுங்க. துணிச்சலுடன் எந்த காரியத்திலுமே நீங்கள் ஈடுபட்டு சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர். மேலுமே பரிகாரமாக நவகிரகத்தில் குருவை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவது மன அமைதியை தருவதுடன் எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.